வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கிறேன். இது ஷூட்டிங் ட்ரெஸ்ஸு தான். இது என் கையில் கயிறு, என் கழுத்தில் இதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது எடுத்து திருப்பி பின்னாடி போட்டுக்கிறேன். ஏன் தெரியுமா, வீடியோ பண்ணும்போது வீடியோ பார்க்காம நம்ம என்ன தொழில் பண்ணுறோம், இவன் என்ன டினாமினேஷனு, இவன் என்ன போட்டிருக்கான், இவன் சட்டையில் பட்டன் போட்டிருக்கானா, இப்படிலாம் பார்க்குற சில பேர் இருக்காங்க. நிறைய பேர் அப்படி இல்லை, சிலர் அப்படி இருக்கிறாங்க. ஒரு வீடியோவில் ஒருத்தர் கேட்குறாரு, நீ சட்டை பட்டன் ஒழுங்காக போடு. ஐயா இது ஷூட்டிங் ட்ரெஸ் ஐயா, நீங்கள் ரொம்ப பரிசுத்தவான்னு காமிச்சிக்கிறதுக்காக நீங்கள் என்ன கலாய்க்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இயேசு அழகாக சொல்லிட்டாரு, ஒயிட் வாஷ்டு டூம்ஸ், சலவை செய்த சமாதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஷூட்டிங் நடக்கிற இடம். அதாவது இது எப்படி சொல்கிறதுன்னா, ஆப்டமிஸ்டிக் பெசிமிஸ்டிக்னுவாங்க. ஷூட்டிங் நேரத்துலையும் இயேசுக்கு ஏதோ ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அதை பாராட்டுறவங்களும் இருக்காங்க. அதில் எதா என்ன குறை கண்டுபிடிக்கலாம், இவன் என்ன சட்டையில் பட்டன் போட்டிருக்கானா, இவன் கையில் கயிறு கட்டியிருக்கானா, இவன் என்ன கழுத்தில் போட்டிருக்கான், இதை குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே ஒருத்தர் ஒருத்தர் அவர் பேரை சொல்ல விரும்பலை, நான் பேர் சொல்கிறது அநாகரிகம்னு நினைக்கிறேன். அவர் வந்து பரிசுத்தமானவர். அவர் ஒன்று சொல்கிறாரு, சட்டை பட்டனை ஒழுங்காக போடு. ஐயா சட்டை பட்டன் இப்போ கோட் சூட்லாம் போட்டு டை போட்டு அப்படி பேசினா தான் நீங்கள் கேட்பீங்களா? அப்படி கேட்பீங்கன்னா நீங்கள் கேட்காமலே இருங்க. இது என்ன வேலை செய்கிறோன்றது முக்கியம் இல்லை, அது எப்படி செய்கிறோன்றது தான் முக்கியம். நான் ஒன்றும் யாருக்கிட்டையும் காசு வாங்கி ஏமாற்றல, திருடல, சரிங்களா? சினிமா நடிக்கிறேன், சீரியலாக நடிக்கிறவன் கெட்டவனும் கிடையாது. மைக்கை பிடிச்சி ஊழியம் கோட் சூட்டு போட்டு இது வரைக்கும் பட்டனை போட்டு டை போட்டு ஊழியம் பண்ணுறவங்களாம் நல்லவங்களும் கிடையாது, புரியுதுங்களா? சரி, நான் கோவமாக பேசலை, ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்கன்னு தெரில. ஐயோ ஐயோ, கையில் இருக்க கயிறெல்லாம் கழட்டியாச்சு. நான் திருப்பி சொல்கிறேன், நடிக்க வந்திருக்கேன். நிறைய வாட்டி சொல்கிறேன், பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் சோசன் நடிக்கும் போது அதில் இயேசுவை சாட்டையில் அடிக்கிற மாதிரி நடிக்கிறேன்னா நடிச்சு தான் ஆகணும், ஓகேவா? ஜூதாசை நடிக்கிறேன்னா நடிச்சு தான் ஆகணும். இல்லை ஒரு மந்திரவாதியை நடிக்கிறேன்னா நடிச்சு தான் ஆகணும். அது நடிப்பு, சரிங்களா? வாழ்க்கையில் நடிக்கக்கூடாது. கேமரா முன்னாடி நடிக்கிற தப்பு இல்லை. வாழ்க்கையில் மக்களை ஏமாற்றக்கூடாது, நடித்து அவங்ககிட்ட பணம் வாங்கக்கூடாது. அது ஊழியமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, வீட்டில் அப்பா அம்மாவுக்கு முன்னாடியே பொண்டாட்டிக்கிட்டே நடிக்கிறது தான் தப்பு. அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு ஒரு நல்ல மேய்ப்பர் இயேசு கொடுத்துருக்காரு, ஒரு உண்மையான ஊழியத்தை இயேசு எங்களுக்கு கொடுத்துருக்காரு. கிங்டம் ஒர்க்கை பண்ணிகிட்ருக்குறோம், ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணுறோம். அது இயேசுக்கு தெரிஞ்சால் போதும். நம்ம எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தேவையில்லை. ஸோ இவ்வளோ நேரம் அந்த நபருக்கு அவர் நபருக்கு ஆன்சர் கொடுக்குறதுன்னு இவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறதே ஆக்சுவலாக வந்து டைம் வேஸ்ட்டு. நம்ம நேரம் வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி டாபிக் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு ஏதாவதுன்னா நம்மளுக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். இப்போ இப்போ ஒருத்தர் பேசும்போதே நம்மளுக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சுல, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ரோட்டில் யாராவது சண்டை போடும் போதோ, இல்லை நம்மளை ஆஃபீஸில் யாராவது ஏமாற்றும் போதோ, நம்மளுக்கு யாராவது அநீதி பண்ணும் போதோ, இல்லை நம்மளுக்கு யாராவது வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை தடுக்கும் போதோ, நம்மளை பற்றி தப்பாக பேசும்போதோ, நம்மளை இல்ட்ரீட் பண்ணும் போதோ, அது ஃபேமிலியில் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு வந்து நம்ம we'll try to prove our self. என் மேலே தப்பு இல்லை, நான் இதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன். நம்ம வந்து அவங்க கூட சில நேரத்தில் போய் நம்ம ஆர்கியூ பண்ணுவோம், சண்டை போடுவோம். இதெல்லாம் தேவையா அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளை நம்ம கூட யுத்தம் பண்ணுறவங்க கூட நம்ம சரிசமமாக யுத்தம் பண்ணுறது சரியா தப்பா, இதுதான் இந்த வீடியோவோட கான்செப்ட். ஏன்னா நம்மளை நம்ம கூட யுத்தம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. சில நேரங்களில் நம்ம பண்ணாத தப்புக்கு நம்ம பண்ணோன்னு சொல்லுவாங்க, நம்ம மேலே பழி போடுவாங்க, ஃபேமிலியில் வந்து நம்மளை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை நம்மக்கிட்டேருந்து பறிச்சிருவாங்க. எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள். அப்போ அவங்களுக்கு சரிசமமாக போய் அவங்க சட்டையை பிடிச்சி சண்டை போடுறதோ, ஏன் எனக்கு இப்படி பண்ண அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு ஏதாவது யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க, டக்குன்னு போய் அவங்க கூட சண்டை போடுவேன். இல்லைன்னா எனக்கு யாரை தெரியும் அவங்களோட சப்போர்ட்டு கூப்பிடுவேன். அது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு காலகட்டத்தில் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. சில நேரங்களில் நம்ம சண்டை போடக்கூடாது, சைலண்ட்டாக விட்டுறணும். நம்ம சைலண்ட்டாக விட்டுட்டா நமக்காக ஒருத்தர் சண்டை போடுவார், இயேசு. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நபரை மன்னிச்சிடணும். சரி, தெரியாமல் பண்ணுறாங்க, மன்னிச்சிருங்க, விட்டுடலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை நம்மளுக்கு வரணும். இப்போ எப்படி அந்த பிரதர் நம்மளை கிண்டல் பண்ணுறாரு, ஓகே மன்னிச்சிருவோம், ஓகே அவர் ஏதோ அவர் செல்ஃப் ரைச்சியஸ்னஸில் பேசிகிட்டு இருக்காரு, மன்னிச்சிருவோம். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் நம்மளை இதை தப்பு செய்கிறாங்களா, மன்னிச்சிருவோம். நம்ம வீட்டில் புரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்களா, மன்னிச்சிருவோம். கோவம் வரும். மன்னிக்கிறது வந்து வார்த்தையில் சொல்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் அது செயலில் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம மன்னிச்சுட்டு சும்மா ஏங்க என்னங்க நீங்கள் பேசுறீங்க, உங்கள் மேலே உங்களோட ப்ராப்பர்ட்டி அவன் வந்து வேணுன்ட்டு உங்கள் மேலே வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ணுறதுக்காக அபகரிக்கிறதுக்காக உங்கள் கூட சண்டை போட்டுட்ருக்கான், மன்னிச்சிருவோம். நம்ம உட்காந்து சண்டை போட்டுட்ருக்க முடியாது. ஏங்க அவன் வந்து வண்டி உங்கள் வண்டி இடிச்சிட்டாங்க, நீங்கள் என்னங்க அவனை போய் பாவம் மன்னிச்சு விட்றீங்க, மன்னிச்சிருவோம். ஏங்க உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் ஆஃபீஸில் அவன் கெடுத்து உங்களை பற்றி தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, மன்னிச்சிருவோம். ஏங்க என்னங்க இப்படி எல்லாத்தையும் மன்னிச்சிட்டு எப்படிங்க? நீங்கள் மன்னிச்சிருங்க. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா இயேசு என்ன தெரியுமா பண்ணுவார்? உங்களுக்காக அவர் வாதாடுவார், உங்களுக்காக அவர் வழக்காடுவார், உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருக்குது, ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். ஏன்னா சண்டை போடுறது ரொம்ப ஈஸி, எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும், நான் ஆளை கூட்டு வர்றது ரொம்ப ஈஸி.
மன்னிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கேன். சில நேரங்கள்லாம் நம்மளுக்கு அவ்வளோ கோவம் வரும், நம்ம மேலே ஒரு தப்பும் பண்ணலையே, நம்ம மேலே தானே நியாயம். அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்மளை வந்து இப்படி பண்ணுறாங்க, நம்ம யாருன்னு காட்டுவோம், நம்ம என்ன பண்ணலாம், இவரை கூப்பிடலாம், அவரை கூப்பிடலாம், நம்ம போய் சண்டை போடலாம். அப்போ தான் ஒரு விஷயம் எனக்கு தெளிவாக ஜீசஸ் சொன்னது எனக்கு புரிஞ்சுது. ஒன்று, நீ யுத்தம் பண்ணு, நான் சைலண்ட்டாக விட்டுறேன், நான் தலையிட மாட்டேன். இல்லைன்னா நான் யுத்தம் பண்ணுறேன், நீ தலையிடாத, சைலண்ட்டாக விட்டுரு. நான் எனக்காக நான் யுத்தம் பண்ணேன்னா அதில் வெற்றி வராது, தோல்வி தான் வரும். ஆனால் எனக்காக இயேசு யுத்தம் பண்ணார்னா அதில் கண்டிப்பாக வெற்றி தான் இருக்கும். ஸோ என்னோடய வேலை எதிரியை மன்னிக்கிறது தான், அவ்வளோதான். மற்றது ஜீசஸ் பார்த்துப்பார், அவர் டீல் பண்ணிப்பார். அவர் வந்து என்னோட என்னோட எனக்கு துரோகம் பண்ணவங்கள, எனக்கு தப்பு பண்ணவங்கள தண்டிப்பார்னு சொல்ல வரல. அவர் தண்டிக்கிறாரு கண்டிக்கிறாருன்றது அவரோட இஷ்டம். ஓகே, நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும், அதை அவர் புரிய வச்சுப்பார். நம்மளுக்கு வேண்டிய நியாயத்தை, நம்ம மேலே தப்பு இல்லை, நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ அது நியாயமாக கிடைக்கிறதுக்கு இயேசு நம்மளுக்காக வழக்காடுவார், இயேசு நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம பண்ண வேண்டியது சைலண்ட்டாக அவர் சொன்னதை செஞ்சுன்னு போயினே இருக்கணும். நான் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். நிறைய தடவை இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. சில நேரங்களில் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவேன். நம்ம ஒரு தப்பும் பண்ணல, நம்மளை பற்றி இப்படி தப்பாக பேசிட்டாங்க, நம்மளை இப்படி கேவலப்படுத்திட்டாங்க, நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலையே, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, இப்படி எல்லாமே நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த நேரங்கள்லாம் நான் சைலண்ட்டாக இருந்த நேரங்களெல்லாம் எனக்காக இயேசு யுத்தம் பண்ண டைம்லாம் நான் ஜெயிச்சிருக்கேன். எந்தெந்த டைமில் நான் அப்பர் ஹேண்ட் எடுத்து நான் சண்டை போட்டிருக்கனோ அப்பெல்லாம் நான் தோற்றுருக்கேன். ஸோ இது ஜெயிக்கிறத தோக்கிறத தாண்டி நமக்கு சில கண்டிஷன்ஸ் இயேசு கொடுக்குறாரு. Forgive your enemies. You don't see, நான் வந்து வெஞ்சன்ஸோ ரிவெஞ்சோ அதை பற்றிலாம் பேசலை. நம்மளோட வேலை மன்னிக்கிறது. அந்த சுச்சுவேஷனை நமக்கு சாதகமாக இயேசு மாற்றிடுவார். You know why? Jesus loves you and I love you.